பூவூர் ஜமீன்தார் பூர்ணலிங்கம் ஒவ்வொரு வருஷத்தோட ஆரம்பத்திலையும் கவியரங்கம் நடத்தி கவிஞர்களை கௌரவிக்கிறது வழக்கம். அந்த கவியரங்கத்தில் கவிஞர்கள் கூட அவங்களோட பசங்களும் வருவாங்க. அந்த சின்ன பசங்களும் கவிதை புனைஞ்சு வாசிச்சு காட்டி கூட இருந்தவங்களையெல்லாம் சந்தோஷப்படுத்துவாங்க. அப்படிதான் ஒரு வருஷத்துல நடந்த கவியரங்கத்துல மூணு பால கவிஞர்கள் எல்லாரோட கவனத்தையும் கவர்ந்தாங்க. ஜமீன்தாரும், இவங்க கவிஞர்களோட புதல்வர்கள் இல்லையா, அதனால தந்தை வம்சாவளியா இந்த திறமை இவங்களுக்கும் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்டினாரு. அங்கிருந்தவங்களும் ஜமீன்தார் சொன்னதை கேட்டுட்டு, ஆமா நீங்க சொல்றது சரிதான், இந்த சின்ன வயசுலயே இவ்வளவு திறமை பெற்ற இவங்க பிற்காலத்துல பெரிய கவிஞர்களா திகழ போறாங்க அப்படின்னு ஒத்துதுனாங்க. அதை கேட்ட ஜமீன்தாரு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ஆனா எல்லாரும் அந்த சின்ன பசங்களை பாராட்டினப்பவும் தம்மோட திவான் மட்டும் எதுவுமே சொல்லாம இருக்கிறத அவர் கவனிச்சாரு. அதனால அவரு, திவானே, இவங்களை பத்தி உங்களோட அபிப்பிராயம் என்ன அப்படின்னு கேட்டாரு. அப்ப திவான் சொன்னாரு, ஐயா, இவங்க அவங்க அப்பா கிட்ட கேட்டதை கிளிப்பிள்ளை மாதிரி சொல்லுறாங்களே ஒழிய சொந்த கற்பனையெல்லாம் எதுவும் கிடையாது. கவிதை புனைய படிச்சாதான் வருங்கிறதெல்லாம் இல்லை, தானாவே கவிஞனுடைய உள்ளத்திலிருந்து எழணும். இவங்க தம்மோட வீட்டில் கேட்டதையே சொல்லறபடியால எதிர்காலத்தில் இவங்க கவிஞர்களாக பெயர் பெறுவாங்கன்னு உறுதியாக சொல்ல முடியாதுன்னு சொன்னார். ஜமீன்தாரப்ப, சரி சரி, இவங்க பிற்காலத்தில் கவிஞர்களாக விளங்குவாங்களா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இவங்களுக்கு ஒரு பரீட்சை வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இது நடந்து ரெண்டு மாசத்துக்கு அப்புறமா ஜமீன்தாரு ஒரு நாள் ராத்திரி விருந்துக்கு ஏற்பாடு செஞ்சு அதுக்கு தம்மோட உறவினர்களையோ பிரமுகர்களையோ கவிஞர்களையோ கவியரங்கத்துல எல்லாரும் கவனத்தையும் ஈர்த்த அந்த மூணு பால கவிஞர்களையும் கூப்பிட்டாரு. விருந்து அவரோட தோட்டத்துல நடந்துச்சு. விருந்து முடியறப்ப வானத்துல பிறைச்சந்திரன் இருளை போக்கியவாறு வந்தான். அப்ப ஜமீன்தாரு பால கவிஞர்களை தமக்கு பக்கத்துல அழைச்சு, பாலகர்களே, அந்த பிறைச்சந்திரனை பார்க்குறப்ப உங்களுடைய மனசுல என்ன தோணுது அப்படின்னு கேட்டாரு. ஒரு பாலகவி அதுக்கு, சிவனார் முடி மீதுள்ள பிறைச்சந்திரன் எட்டி பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொன்னான். இன்னொரு பாலகவிஞனும், தாங்கள் ஏற்பாடு செய்துள்ள இந்த விருந்தின் விளக்குகளுக்கு தன் ஒளியில் பாதியை தந்துவிட்டு மீதி பாதியோடு பிரகாசித்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொன்னான். மூணாவது பாலகவிஞனை ஜமீன்தாரு பார்த்தாரு. அப்ப அவன் சொன்னான், ஐயா, நான் பாலகவிதானே, அதனால இந்த பிறைச்சந்திரன் என்னோட கண்களுக்கு பிழிந்த பின் இருக்கும் எலுமிச்சம்பழ தோல் போல தோன்றுகிறான்னு சொன்னான். அதை கேட்ட ஜமீன்தார் ரொம்ப சந்தோஷப்பட்டு, சபாஷ், நீதான் உண்மையான கவிஞன், பிற்காலத்துல நீ பேரும் புகழுமா வாழ்வ அப்படின்னு சொன்னாரு.